என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். மயிலாடுதுறை மாவட்டம் அருகில் வந்து ஆத்தூர் என்ற ஒரு கிராமத்தில் வந்து மேரி என்ற ஒரு 60 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி வந்து இங்கே வந்து வசிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள கிராமத்து சார்பாக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது வீடு வந்து மிகவும் வந்து ஒரு குடிசை வீடு, மிகவும் மோசமான நிலையில் இருந்துச்சு. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நம்ம எடுத்த முயற்சி இன்றைக்கி வந்து வீடு கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சி அவங்களுடைய முகத்தில் பார்த்த அந்த சந்தோஷம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழ்மையான நிலையில் உள்ள ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக என்ன தேவைப்படுதுன்னா, வீடு, நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிக்க ஒரு வீடு ஒன்று தேவைப்படுது. நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு 3 வேளை சாப்பாடு தேவைப்படுது. உடுத்தும் உடை தேவைப்படுது. இதுதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒரு தேவைகள் வந்து தேவைப்படுறது. அதை தாண்டி நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள் கிராமங்களில்